பெண்கள் பேர்ல முதல் முறையா ஒரு லேண்ட் வாங்கினாலும்.
நம்ம யுவராணி,
நீங்க இடம் வாங்குறீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் உங்களுக்கு ஐம்பது சதவீதம்.
நீங்களுமா?
இனிமேல் நீங்க லேண்டோ இல்ல வீடோ வாங்க போறீங்கன்னா உங்க வீட்டு பெண்கள் பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க.
ஓ தம்பி நீயுமா?
ஏன்னா நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாடு பெண்கள் இடம் வாங்குறதுக்காக அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் மானியம் கிடைச்சா.
சோ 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 முடியல என்னால. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தாங்க அந்த அக்கா, இந்த அக்கா, அந்த யுவராணி அக்கா, இன்னொருத்தவங்க எல்லாமே வந்து Nannilam மகளிர் நில உரிமை திட்டத்தை பற்றி பேசினாங்க. இதெல்லாம் உண்மையா இருக்கா? இருக்கு, ஆனா இல்லை. என்ன அப்படின்னா, இது இப்பெல்லாம் பண்ண கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுல முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே வந்து திட்டத்தை கொண்டு வந்தாங்க. மகளிர் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்தாங்க. அவங்கெல்லாம் சொல்ற மாதிரி அஞ்சு லட்சத்துக்குள்ள நமக்கு உண்டான பலன் இருக்கு. ஆனா வந்து எல்லாத்துக்கும் கிடையாது. அது யுவராணி சொன்ன மாதிரி வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் தரோம் அப்படிலாம் கிடையாது. ரெண்டரை ஏக்கருக்கு மேற்பட்டு வாங்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு மட்டும்தான் மகளிருக்கு உண்டு. அதுவும் அவங்க சொன்ன மாதிரி மூணு லட்சம் ரூபா ஆண்டு வருமானம் இருக்கணும், இது இதுதான் முதல் முறை இடம் வாங்குற மாதிரி இருக்கணும், நிறைய கட்டுப்பாடு இருக்கு. அதுக்கெல்லாம் மேல இது அனைவருக்கும் கிடையாது. தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு மட்டுமே, தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு மட்டுமே தான் இந்த ஸ்கீம் அப்ளை ஆகும். நீங்க யாரும் இதுக்காக வீணா போய் அலைய வேண்டாம். இந்த திட்டம் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை பத்தி மேலும் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல இதை பத்தி விளக்கமா வீடியோவா வீடியோ போட்டிருக்கிறோம், அது பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். மீண்டும் வேறு வீடியோ சந்திக்க விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.